Hello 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 hello. அன்பு பெரியோரே, கலை ஆர்வம் உள்ளவரே, அன்பு பெரியோரே, கலை ஆர்வம் உள்ளவரே, ஆயக்கலைகள் 66 கற்ற பெரியோரே, ஆயக்கலைகள் 66 கற்ற பெரியோரே, இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
ஐயா இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க நடக்கும் நாடகத்தை காண வந்தீங்களா?
இங்கே நடக்கும் நாடகத்தை காண வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க நடக்கும் நாடகத்தை காண வந்தீங்களா?
இங்கே வந்தீங்களா? இப்பதான் வந்தீங்களா? அப்புறம் வந்தீங்களா? இங்கே நடக்கும் நாடகத்தை காண வந்தீங்களா?
அரசியல் எல்லாம் தெரியாது, அதுவும் இங்கே கிடையாது.
அரசியல் தெரியாது, அதுவும் இங்கே கிடையாது.
அரசியல் எல்லாம் தெரியாது, அதுவும் இங்கே கிடையாது. பாதையை விட்டு விலகி ஐயா பதறாம உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பக்குவமாய் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
கூத்து பார்க்க வந்தீங்களா? குப்பரம் எடுக்க வந்தீங்களா?
கூத்து பார்க்க வந்தீங்களா?
நீங்க நாடகம் பார்க்க வந்தீங்களா? இப்படி நட்டமா ரோட்ல நிக்க வந்தீங்களா?
வந்தீங்களா? நட்டவங்க வந்தீங்களா?
ஐயா கூத்து பார்க்க வந்தீங்களா? குப்பரம் எடுக்க வந்தீங்களா? நாடகம் பார்க்க வந்தீங்களா? நட்டமா நிக்க வந்தீங்களா? பாதையை விட்டு விலகி ஐயா பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அப்படி இருக்கணும். ஆனா இந்த நிக்கிறவங்க அந்த உட்காரலாம் வாங்க.
என்ன அது என்ன கடைசியில ஒரு இனிஷியல்
அது வச்சா தீர்மானம் ஆகுது. பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, கற்று உணர்ந்த காளையர்களே, சீற்று மிகுந்த சிறியவர்களே, சிந்தை மிகுந்த பெரியவர்களே, காலையில் காடு சென்று விளைந்த மண்ணை பொன்னாக்கிவிட்டு மாலையில் வீடு திரும்பும் என் அருமை உயிரின் மேலான விவசாய பெருமுடி மக்களே, ஆண்களே, பெண்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே மற்றும் என்னை போன்றோர்களே, இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து நல்லுளங்களே, எங்கள் மதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பண்ணன் ஏ கிருஷ்ணன், என் பெருமாள் கோயில் பட்டியைச் சேர்ந்த ஏ கிருஷ்ணன் வீரமால் அவருடைய மகனுமாகிய எங்கள் நடிகர் சங்கத்தில் பல்வேறு பொறுப்புகளை வகித்து துணைராஜ நடிகராகவும் ராஜ நடிகராகவும் பல்வேறு பரிமாணங்களாகவும் இருந்த எங்கள் மதிப்பிற்குரிய அண்ணன் கே பெரியசாமி என்கிற KP சுவாமி அண்ணா அவர்களுடைய இந்த 16ஆம் நாளை முன்னிட்டு வருகை இருந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களையும் எங்கள் நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணே, நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு.
ஆரம்பிச்சாச்சு.
கோவில் திருவிழாவில் போய் நம்ம எப்பயுமே இல்லாதெல்லாம் பண்ணுவோம்.
ஆமா,
ஆனா உண்மையிலேயே இன்னைக்கு ஏன்னா ஒரு மனசுக்கு ஒரு பக்கெட்டு ஒரு கவலை இருந்தாலும் இவருக்கு நிறைஞ்சு நடந்த உண்மையிலே இன்னைக்கு இந்த ஹரிச்சந்திர நாடகம் வச்சோம்னா ஒரு 4 பேர் 5 பேர் அங்கங்க பிறகு ஆள் எடுக்க தேதி கிடைக்காது.
எடுக்கணும் எடுக்கணும்
இந்த நாடகத்துக்குன்னே தகுதியான ஆட்கள், தகுந்த ஆட்களை இன்னைக்கு அண்ணார் அவர்களுக்காக இங்க நடத்தி காட்டுறதுக்காக எல்லாம் ஒவ்வொரு ஊர்ல இருந்து புறக்கி எடுத்துட்டு வந்து நம்ம ஊர் எத்தனை பேர் இன்னைக்கு உள்ள அந்த கிடைக்காத திருவிழா கூட.
ஆட்கள் எல்லாரும். ஆமா, ஆமா.
அப்பேற்பட்டவங்க மனசு நினைச்ச அண்ணனுக்காக நான் வரேன் நான் வரேன் நான் வரேன்னு போட்டி போட்டு பேக்க தூக்கிட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு அத்தனை ஏன்னா அண்ணனுக்காக அப்படி. ஆனா உண்மையில அப்பா வந்து ஒரு வகையில எனக்கும் வந்து ரொம்ப மனசுக்கு பிடிச்சவர். நான் சைட்ல நான் சின்ன பிள்ளையில இருந்து நானும் ஒரு பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தவன் தான். இருந்தாலும் ஆரம்பத்துல இந்த மாதிரி நாடகங்களை அரிச்சந்திர நாடகத்துல லோகிதாசன் இந்த மாதிரி சின்ன சின்ன வரிசை நடத்தி பப்பு நடிச்சு வரப்ப சைட்ல இருந்து இந்த அப்பா அவங்களை போல ஆளுகிட்ட கேட்பேன், அப்பா நான் பாடி வரேன்.
ம்
டேய் நீ பாடுற நீ பாடுறதாண்டா பாட்டு, வாடா அப்பா நான் இருக்கேன் பாத்துக்கலாம் அப்படி ஒரு ஊக்கம் கொடுத்த ஒரு அன்பு தந்தை.
பாடுறதாண்டா பாட்டு.
அவருடைய இந்த நினைவு நாளுக்கு அனைவரும் வந்திருக்கிறீங்க.
அதுலதான்
ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவருடைய ஆத்மா உண்மையிலேயே மேலிருந்து இந்த நாடகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் தெய்வமா இருந்து இங்க இருக்க எல்லா பேருக்கும் ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த நாடகத்தை ஆரம்பிச்சிருக்கோம். அதனால வந்திருக்க மக்களுக்கு ஒரு வரவேற்பு எப்படி கொடுக்கணும்? கொடுத்துருவோமா?
கொடுத்துருவோம்.
அம்மா மாரே ஐயா மாரே வணக்கம், உங்க ஆசைகளை தர வேண்டும் எனக்கும்.
அம்மா மாரே ஐயா மாரே வணக்கம், உங்க ஆசிகளை தர வேண்டும் எனக்கும்.
அம்மா மாரே ஐயா மாரே, அம்மா மாரே ஐயா மாரே வணக்கம், உங்க ஆசைகளை தர வேண்டும் எனக்கும்.
அம்மா மாரே ஐயா மாரே வணக்கம், உங்க ஆசிகளை தர வேண்டும் எனக்கும்.
பெற்றெடுத்த பெரியோருக்கு வணக்கம், என்ன பேர் வச்சு வளர்த்தவருக்கு வணக்கம்.
பெற்றெடுத்த பெரியோருக்கும் வணக்கம், உங்க பேரு பச்சை முதியோருக்கும் வணக்கம்.
பெற்றெடுத்த பெரியோருக்கு வணக்கம், என்ன பேர் வச்சு வளர்த்தவருக்கு வணக்கம். உற்றார் உறவினரே வணக்கம், இந்த உற்சாகம் அனைவருக்கு வணக்கம் வணக்கம். அம்மா மாறே
ஐயா மாரே அம்மா மாரே ஐயா மாரே வணக்கம், உங்க ஆசிகளை தர வேண்டும் எனக்கும். அம்மா மாரே ஐயா மாரே வணக்கம், உங்க ஆசிகளை தர வேண்டும்
வருங்கால இளைஞருக்கு வணக்கம், என்ன வாழ வைக்கும் தெய்வத்துக்கு வணக்கம். வருங்கால இளைஞருக்கு வணக்கம், என்ன வாழ வைக்கும் தெய்வத்துக்கு வணக்கம். காவல்துறை அனைவருக்கு வணக்கம், இந்த காவல்துறை அனைவருக்கு வணக்கம் வணக்கம். அம்மாரே ஐயமாரே வணக்கம், உங்க ஆசைகள் தர வேணும் எனக்கும். அம்மாரே ஐயமாரே வணக்கம்.
உங்க ஆசிகளை தர வேண்டும் எனக்கும் எனக்கும். அப்பா
ரொம்ப ஒரு சந்தோஷமா ஆரம்பிச்சாச்சு. அண்ணே அண்ணே ஆறுமுக அண்ணே பரவாயில்ல, பாடிக்கிட்டே இருக்க எடுத்து அடிச்சவாரு, அதுலதான் நீ நிக்கிற.
இடையில இருக்கிற
அது இடம் அப்படிதான் இருக்கேன் நான். ஆனா உண்மையிலேயே மனசுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் கவலை ஆகியிருந்தாலும் வந்திருக்கோம். வந்த நாடகத்தை ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நடிகர்கள் யாரு, எப்பேற்பட்ட நாடகம், எத்தனையோ நாடகம் இருந்தாலும் இந்த நாடகத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குனே.
தனி
அதாவது ஸ்ரீலஸ்ரீ சங்கராசாமியிலிருந்து எத்தனையோ கதை புராண நாடகங்கள் இருந்தாலும் இந்த நாடகத்துக்கு ஒரு தனி சிறப்பு என்னன்னா, நம்ம இன்னைக்கு சுதந்திரமா இந்த மனுஷன் நடமாடுறோம், உட்காடுறோம், இப்படி மேலே நாடகம் ஆடுறோம், இப்படி எல்லாரும் வந்து சுதந்திரமா இருக்கோம்னா அதுக்கு நம்ம இந்தியா சுதந்திரம் பெற்றதுதான் ஒரு காரணம். ஏன்னா ஆங்கிலேயர் கையில் இருந்தப்ப இப்படிலாம் சுதந்திரமா இருக்க முடியாது. அப்படி இந்தியா சுதந்திரம் பெற்ற மிக முக்கிய பங்கு வாய்ந்தவர் யாரு? மகாத்மா காந்தி.
காந்தி
அவர் தான் சத்தியாகிரகம் பண்ணி அகிம்சை வழியில, அதாவது அது அகிம்சை வழியில எதனாலும் ஜெயிக்கலாம். ஒரு மனுஷனை அடிச்சு ஜெயிக்கணும் அவசியம் இல்லை, அமைதியா அன்பால ஜெயிக்கலாம். அப்படி அகிம்சை வழியில போராடி இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மிக முக்கிய ஒரு நம்முடைய இந்திய தேசத்தின் தாத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி அவருடைய வாழ்க்கையை மாற்றிய நாடகம் இந்த நாடகம். நம்ம நாட்டுக்கு சொல்லப்போனா சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சது கூட இந்த நாடகம் தான். ஏன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருந்த மகாத்மா காந்தி இந்த ஹரிச்சந்திரன் சொல்லக்கூடிய இந்த நாடகத்தை பார்க்கும் பொழுது, ஏன்னா ஹரிச்சந்திரன் யாரு? எந்த சூழ்நிலையும் பொய் பேசாதவன், தன் மனைவியை தவிர பிறர் மனைவியை கண்ணெடுத்து பார்க்காதவன், இல்லை என்று சொல்லாமல் வாழ்ந்தவன் ஹரிச்சந்திரன். அதுதான் கேட்பாங்க போகணும். ஆமா, அவர் பொய் பேச மாட்டாத பெரிய ஹரிச்சந்திரன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க சொல்லுவாங்க.
எல்லாரும்
அப்படி வாழ்ந்த இந்த ஹரிச்சந்திரனுடைய கதையை முழுமையா வந்து அந்த நம்ம மகாத்மா காந்தி அவர்கள் பார்க்கும் பொழுது எத்தனையோ இன்னல்கள், எத்தனையோ இடைஞ்சல்கள், வாழ்க்கையில எத்தனையோ துன்பங்கள் பட்டு கூட அவர் வாயில் இல்லைன்னு சொல்லக்கூடாது, உண்மையை காப்பாற்றணும், அகிம்சை வழியில வாழணும்னு சொல்லி எத்தனையோ இன்னல்கள், அந்த இன்னல்கள் எப்படி சந்திச்சாரு, எப்படி வாழ்க்கையில கஷ்டப்பட நீங்க உங்க கண்ணு முன்னாடி தத்ரூபமா காமிக்கிறாங்க இந்த நாடகம். இந்த நாடகத்தை பார்த்து அந்த காலையில விடிஞ்சு நாடகம் முடிஞ்ச ஒட்டியே முடிவெடுக்கிறாரு. இப்படி ஒரு மனுஷன் இந்த பூலோகத்துல வாழ்ந்திருக்கான், ஒரு ஹரிச்சந்திரன் சொல்லக்கூடிய உண்மைக்காக வாழ்ந்து கடைசி இந்த உலகத்தையே ஜெயிச்சிருக்கான். நம்ம அதே அகிம்சை வழியில உண்மைக்காக வாழணும், இந்தியாவுக்கு சுதந்திரம் வாழணும்னு சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட நாடகம் இந்த ஹரிச்சந்திர நாடகம். மகாத்மா காந்தி இந்த நாடகத்தை பார்த்தே அகிம்சை வழியில் இறங்கி இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார். அப்பேற்பட்ட பெரிய நாடகம் இந்த நாடகம். இப்படிலாம் இருந்தாலும் காலம் மாற மாற காலத்துக்கு ஏற்ற மனுஷன் மாறிக்கிட்டு இருக்கான்.
ஆமா ஆமா
இப்படிலாம் சுதந்திரம் வாங்கி கொடுத்து அவர் போயிட்டாரு.
போயிட்டாரு.
அந்த சுதந்திரத்தை கொடுத்தா எதுல சுதந்திரம் கேட்கிறீங்க?
அதான்
எல்லாத்துலயும் சுதந்திரம் தான். அவர் எதுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு? மக்கள்லாம் சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க, யாருக்கும் பயப்பட வேணாம், யாருக்கும் கை கட்டி வாழ வேணாம்னு சுதந்திரம்.
ஒற்றுமையா இருக்கணும்,
ஆனா நம்ம ஆளுங்க சுதந்திரம் எப்படி தெரியுமா? எல்லா வழியிலையும் சுதந்திரம் தான். சின்ன பிள்ளையும் சுதந்திரம் தான், பெருசும் சுதந்திரம் தான், வயசானாலும் சுதந்திரம் தான். ஏன்னா அப்பெல்லாம் என்ன இருந்தாலும் சின்னவங்க பெரியவங்களை மதிக்கணும், பெரியவங்க நல்லபடியா சின்ன பிள்ளைகளை வழி நடத்தணும், இதுதான் முறை.
மதிக்கணும். ஆமா
ஆனா இப்ப அப்படி கிடையாது. எல்லாம் பார்த்தா நேத்து பிறந்த புள்ள கூட பெருசா மதிக்கிறதா கிடையாது. அதுக்கு நம்ம யோசிப்போம், பெசாடு ஆங்க இங்கிலீஷ்காரங்க இங்க இருந்திருக்கலாம் போல, இவங்களை போட்டு குட்டி குட்டியா அடிக்கிறதுக்கு. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பையல பெத்த தாய் தகப்பனை பார்த்து பயந்தாங்க.
அங்கெல்லாம் அப்பா வந்தாருன்னா கையை கட்டி நின்னா டேய் வாடா அப்படின்னு அப்பா கூப்பிட்டா பெரியவங்களை மதிச்ச பசங்களும் அப்பங்க.
அப்ப
இந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்து காலம், அது இப்ப இருக்க காலம், இந்த செல்லு வந்துச்சா என்னமோ உண்மையிலே. இந்த இப்ப பாருங்க, அண்ணன் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நாடகத்தை வந்து அவர் வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணி அப்புறம் பாக்குறது வேற. ஆனா பாத்தீங்கன்னா இப்ப லைவ் போட்டோம்னா இங்க நடக்கிற நாடகத்தை உலகமே பார்க்கலாம். இந்த செல்லு என்னைக்கு கைக்கு வந்துச்சோ அன்னைக்கு உலகம் ரெண்டு டாரா போச்சு. ஆமாண்ணே, அததானே. அதை பாருங்க, பச்சை பையன் கையில செல்லு எடுத்தா பூரா கேம் விளாடுறேன்.
அதுல பாருங்க.
அவன் என்ன செல்லுல பாக்குறான்னு தெரிய மாட்டேங்குது. ஏத்துறா, குத்துறா, சுடுறா, போடுறா, அட்ரா, தாக்குறான்னு அவன் பாட்டு கேம் மொக்கு மொக்குக்கு 10 பேர் உட்காந்துக்கிறாங்க. என்னதான் செல்லு செய்யறாங்க, செல்லுலயே கல்யாணம் முடிச்சு செல்லுலயே பிள்ளை பத்துறாங்க. ஆனா உண்மையில இந்த செல்லு வர்றவன் சின்ன பையலுக்கு கூட இப்பெல்லாம் 5வதுல கஞ்சா போட ஆரம்பிச்சிட்டான்.
ஆமா ஆமா ஆமா.
6வதுல கணேஷ் பையில போடுறான், 7வதுல வாயில என்னென்னத்தையும் வச்சு, 8வதுல லவ் பண்ற, 9வதுல பிள்ளைய கூட்டிட்டு போய் 10வதுல பிள்ளைய பெத்துறாங்க. காலம் ஆடா ஆமா, உன்னைய மாதிரி குறை மாசத்துல பிள்ளை பார்த்தாங்க.
ஒரு மாசமா.
அப்படி குறை மாசத்துல பிள்ளை பிறக்குது. ஏன்னா அவங்களுக்கு கெடுத்தது காரணம் இந்த செல்லு தான். அவன் ஒழுங்கா தான் இருந்தான். இந்த பள்ளிக்கூடத்தை போற செல்லை வாங்கி கையில கூடுறாங்க. அந்த செல்லை கையில வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு நோண்டு நோண்டு நோண்டி அதுலயும் பாரு, இந்த பொம்பளை பிள்ளைய கண்டா அவன் பண்ற விஷயத்த பார்க்கணும். ஆம்பளை பையன்கிட்ட பேசக்கூட மாட்டேன். அந்த செல்லு கைக்கு வரவும் பொம்பளை பிள்ளைய தாய் அங்கிருந்து விடுறேன்.
எப்படி
10 வயசு முதல்ல வந்து உண்மையான வயசு பாத்தீங்கன்னா 18 வயசுக்கு மேல வந்தாதான் அது காதல்.
காதல் 18 தாண்டணும்.
18 தாண்டுறதா காதல்.
ஆமா,
18க்கு கீழே அவனுக்கு விவரம் தெரியாது. இப்ப பார்த்தா 18 வயசுல 2 பிள்ளைக்கு தகப்பன் ஆயிடுறாங்க.
தகப்பனா போயிடுறேன்.
எப்படி? ஆனா நம்ம எழுத்த விட்டு கோபாலு, என் எழுத்த விட்டு கோபால் இருக்க, அவர் மையன் படிச்சுட்டு இருந்தால கிருஷ்ண பையன்.
ஏத்த விட்டு கோபால். ஆமா ஆமா
ஆனா அந்த பையன் கல்யாணம் முடிச்சு 3 மாசம் தான் ஆகுது, 3 மாசம் தான் ஆகுது, ரெட்ட பிள்ளைக்கு தகப்பன் ஆயிட்டான் அந்த பையன்.
ஆமையா. ஆமா. போச்சுரா.
எப்படி கதைனே தெரியல. அவன் 5-6 மாசத்துக்கு முன்னாடி அந்த புள்ளைய கூப்பிட்டு ஊர் ஊரா சுத்தின, சிறுமலைக்கு போறேன்னா மலைக்கோட்டைக்கு போறேன்னா.
ஏய், அது எப்படி லவ் பண்றாங்க பாத்தியா?
ஆனா அப்பயே அந்த பிள்ளைக்கு எப்படி லவ் பண்றாங்க? ஐயா அப்பா. ஆனா வாயில ஒண்ணு விழுக மாட்டேங்குது. நீ எல்லாம் அங்க இன்னும் லவ் பண்ணிட்டு அலையிற. அந்த செல்லுல இப்ப சிம்மு போட்டிருக்கியா? இல்ல பேட்டரி இருக்கா முண்டை? ரீசார்ஜ் காசுன்னு வக்கத்தை முண்டை நீ வந்திருக்க நாடகத்துக்கு ஆள் முகரம்
இதுல என் சம்சாரம், என் பிள்ளை, என் பேத்தி 3 பேர் இருக்காங்க.
அதுலயாவது வச்சிருக்க, இல்லாட்டி விளக்கமாறு வெறி எடுத்து போயிரும்ல. என்ன ஆறுமுகம் அப்படின்னு வீட்டுல கேட்டா அந்த மரியாதை அப்படி. ஆனா உண்மையிலேயே என் செல்லுல வால்பேப்பர் யாரு போட்டு வச்சிருக்கேன்? என் செல்லுல போட்டா வந்து ஆறுமுக மாமா போட்டா தான் வச்சிருக்கேன்.
என்ன மயில ஏன் போட்ட
ஏய் சத்தியமாயா? ஏன் தெரியுமா? உண்மையை பொய் சொல்லல, உண்மையிலே ஆறுமுகமா போட்டாதான் என் செல்லுல உள்ள இருக்க எடுத்து கூட காட்டுறேன். ஏன் தெரியுங்களா?
அதே அப்பா. ஏன்
எனக்கு அப்பப்ப மனசு கஷ்டம் வரும், எனக்கு அப்பப்ப மனசு கவலை வரும்.
ஓஹோ கவலை வரும்.
வாழ்க்கையில படிச்சு முடிச்சு வேலை பார்த்து வீட்டுல குடும்பத்தை சமாளிக்க கூடாது நான் படுற கஷ்டம் இருக்கே. அப்படி கஷ்டப்படுறப்ப நான் திடீர்னு ஒரு முடிவெடுப்பேன், இந்த உலகத்துல வாழக்கூடாது, எங்கிட்ட தூக்கு மாட்டி சாகலாம்னு சொல்லி கையில எடுத்துட்டு போயிருவேன்.
எப்படி? சாகலாம்.
சாக வேண்டியது என்ன?
ஏய் கேளு, தூக்கு மாட்ட கையில எடுத்து தான் போயிட்டேன்.
கேளு. சரி,
இங்க இருந்து போய் அந்த மரத்துல மாட்டிட்டேன்.
மாட்டிட்ட.
மரத்துல மாட்டி தொங்கலாங்கிறப்ப என் செல்லுல எங்க மாமி போட்டோ வச்சிருக்கேன்ல, அதை ஆன் பண்ணி பார்ப்பேன்.
இந்த முண்டையே உயிரோட இருக்கப்ப நான் என்ன மயிருக்கு சாகணும்?
சாகணும்.
அதோட கயிறு அத்துட்டு வீட்டுக்கு வந்துருவேன்.
ஏய் ஏய்
அதுக்கு தான் வச்சிருக்கேன்.
அது சரி.
வாழ்க்கையில எக்கட்ட வேற எதுக்கு வச்சிருக்கேங்கிற என் பொண்டாட்டி போட்டோ வைக்காம இந்த மசுறு ஓட்டா வச்சுக்கிட்டு
அதானே அதானே.
ஏய், நான் உங்களால கொண்டு போட்டு தான் நான் சாவேன்.
அண்ணே அது என்னமோ வாய் வாஸ்தவம்.
எல்லாத்தையும் தூக்கி அடக்கம் பண்றேன் நான் தானே.
சரி தெரியுடா தெரியுடா, உனக்கு இருக்குடா, உனக்கு வைக்கிற அன்னைக்கு தான் இருக்கு பூரா செலவு, என் காசு தான் செலவு அப்படி இருக்கு. ஏன்னா அதனால செல்லுக்குள்ள இந்த அநியாயம் வந்துருச்சு. ஆனா எல்லாமே வாட்ஸ்அப் தானே. இப்ப பாருங்க, உண்மையிலேயே நம்ம இன்னைக்கு காலையில இந்த போஸ்ட் அடிச்சு ஓட்டுனது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ எடுக்க வேண்டியதான், செல்லுல அனுப்ப வேண்டியதான், உலகத்துக்கே தெரிவிக்க வேண்டியதான். இங்க நடக்கிற நாடகம் வந்து இப்ப பாத்தீங்கன்னா மைக் செட் போட்டு அக்கம் பக்கம் தெரிஞ்சுக்கலாம். ஆனா இதுக்கு முன்னாடியே நம்ம ஊர் நோட்டீஸை போட்டோ எடுத்து இங்க இருந்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு எல்லாம் தெரியுது. எல்லாமே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்துருச்சுனே.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா இப்ப நாளைக்கு நீங்களே ஒரு உங்க மகளுக்கு கல்யாணம் வைக்கிறீங்க. இப்பதான் பாத்தீங்கன்னா கல்யாணம் வச்சு பத்திரிகை எடுத்து வீடு வீட்டுக்கு அலையவே தேவையில்லை, வீடு வீட்டுக்கு போகவே தேவையில்லை.
அலைய தேவையில்லை. அது சரி,
முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்ச வீட்டுக்கு போங்க.
போங்க.
தெரியாதவங்களுக்கு கல்யாண பத்திரிகையை போட்டோ வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டு போன் பண்ணிருங்க.
வாட்ஸ்அப்ல
தம்பி என்னால நேரில் வர முடியலையா, பத்திரிகையை வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்கேன், பார்த்துட்டு வந்து சேர்ந்து நீங்க சொல்லிக்கிங்க கல்யாணம்.
பார்த்துட்டு வந்துரு.
இப்ப ஒருவேளை பேச்சுக்கு நம்ம மிருதக்காரன் இருக்கார்ல, அவர் வீடு கட்டுறாரு சொந்தமா, அவர் பால் காய்ச்சி வைக்கிறாரு, அவர் நேர்ல போக தேவையில்லை, வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிடலாம்.
சரி. அது சரி.
ஒரு பேச்சுக்கு நாளைக்கு என் மாமன் ஆறுமுகம் இருக்காரு, அவர் போறவங்களை அடிக்கடி சாகுறான்னு கூட வச்சுக்கலாம்.
பேச்சுக்கு வச்சுக்க.
அதுக்கு நீங்க என்னை கூப்பிட்டு சொல்ல வேணாம், வாட்ஸ்அப்ல அனுப்பி வந்து சேர்ந்துருவேன்.
ஓஹோ, சரி.
பாத்துக்க எல்லாம் நினைக்கிறாங்க அவர் மேல குறியா இன்னைக்கு நக்குன மண்டையை வச்சுக்கிட்டு வாயை சும்மா இருக்கணுமா இல்லையா? எங்க அப்பா சும்மா உட்காந்துருக்கேன், என் மாமன் சும்மா உட்காந்துருக்குது. அது என்கிட்ட வாங்காட்டி அவருக்கு தூக்கம் வராது, வேற ஒண்ணும் இல்லை. அப்படிதான் ராத்திரி மாமான்னு கூப்பிட்டுக்கேன், காலைல பெரியப்பான்னு கூப்பிட்டுக்குவேன்.
அனுபவம். ஓஹோ, அப்படியா?
மானங்கட்ட குடும்பம் இல்ல. ஆமா இல்ல அதுக்கும் சரிதான்.
அது சரி
அப்படிலாம் இருக்கிற காலம். ஆனா சின்ன பையனுக்கு லவ் பண்ணி கெட்டு போறேன் எப்படி தெரியுமா?
சரி.
காலையில எந்திரிச்சு